Hi family, நாங்கள் சொல்லியிருந்தோம்ல, ஏதோ யூடியூப்லேருந்து சில்வர் பட்டன் தான் வந்திருக்கான்னு சந்தேகத்தோடு போனோம்னு சொன்னோம்ல, அது சில்வர் பட்டன் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்குள்ளே எடுத்துக்காட்டு.
இன்னும் ஓப்பன் பண்ணல.
இது கேமரா, செல்ஃபி கேமரா இருக்கிறனால உங்களுக்கு தெரியல சரியா. இதை வந்து ஒய்ஃப் என்ன வேண்டியிருந்தான்னா, கோயிலில் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது, அங்கே தான் வந்து பிரித்து இது பண்ணுறதா வேண்டியிருக்கா.
ஆமாம்
நானுமே வந்து அந்த விநாயகர் கோயிலாக வேண்டியிருக்கேன். எல்லாமே கொஞ்சம் நல்லதாக தான் நடக்குது. அந்த கோயில் ரொம்ப கொஞ்சம் பவர்ஃபுல்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லா தான் நடக்குது. அங்கே தான் போய் நாங்கள் பிரிக்க போகிறோம். வாங்க அங்கே போய் பிரிக்கிறத பார்க்கலாம்.
ஆமாம், வாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
வாங்க பார்க்கலாம்.
உண்மையாக நாங்கள் எது நினச்சி கூட பார்க்கல. நாங்கள் தான் சொல்லியிருந்தோம்ல, அட்ரஸ் தப்புன்னு சொன்னாங்க.
ஏதோ பெருசாக ஏதோ கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆமாம்,
எங்கே திரும்ப ரிட்டர்ன் ஆயிருமோன்னெலாம் நாங்கள் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம். தூக்கம் கூட வராமல், என்னமாம்மா இப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன்.
சரி வாங்க போய்.
கடைசியில் நினச்சி கூட பார்க்கலங்க.
ஆமாம் போய் சரி வாங்க பிரிக்கிறத பார்க்கலாம்.
ஆமாம், கோயிலுக்கு
கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் தான் அந்த கோயில். ஆனால் கோயில் இப்போ பூட்டிருக்கு. வெளியிலே சூடம் கொளுத்தி பிரிச்சுட்டு போயிடலாம், இங்கே நேரம் மாட்டுக்கு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ குழாய் வந்து வத்தி சூடம் கொளுத்துறாங்க. வத்தி சூடம் கொளுத்திட்டு அப்படியே அந்த பாக்ஸை பிரிச்சுட்டு கும்பிட்டு வீட்டுக்கு போய் மொத்தமாக எல்லாம் டீட்டெயிலாக பிரித்து பார்க்கலாங்க.
சாமி கும்பிடு.
சிவா சாமி கும்பிட்றான். நல்லா படிக்கணும்,
நல்லா படிக்கணும்.
தடுமாறாத குழாய், எங்கேயோ சொரிச்சு விடு குழாய். இந்த பாருங்க விநாயகர் உள்ளே தெரியல சரியா, இருங்க க்ளோஸ் அப்பில் போய் காட்டுறேன்.
எங்க மாமா சோறு வருது? இந்தா நீயே சோறு விடு.
தெரியலங்க. சரி பட்டனை ப்ளே பட்டன் பிரிக்குள்ளாய் சூடாமல் இருக்குள்ள. ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறேன், என்னால் உள்ளே போக முடியல. உந்து உந்து கும்பிடாதீங்க, வாங்க. அங்கே விநாயகர்கிட்ட காட்டு பிரிச்சு.
சரி வாங்க.
ஏதோ பெரிய கிஃப்ட்டு கிடச்ச மாதிரி என் ஒய்ஃப் ரொம்ப சந்தோஷப்படுறான். எனக்குமே அப்படி தான் இருக்குது.
எப்படி மாமா? வா பக்கத்துல வந்து எடு.
பிரிச்சாச்சுங்க. மீதியாக வீட்டில் போய் பார்க்கலாம். போகிற வரவங்க நம்மளே ஒரு மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க.
ஆமா
ஹாய் ஃபேமிலி, கோயிலில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ
ஆமா, நாங்களும் இன்னும் பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம்.
சும்மா அங்கே ஓப்பன் பண்ணி இது பண்ணோம். அது மேலே சீட்டு இருந்தது, அப்படியே வந்துட்டோம்.
ஆமா ஆமா, இப்பதான் ஓபன் பண்ணலான்னு இருக்கோம்.
இப்போ எடுக்கலாம். எடுத்து காட்டுக்குள்ள எப்படி ஒன்று ஒன்றா எடு. ஏன் போட்டு உழுக்குற? அது மேலே ஒரு கருப்பு கலரில் ஒரு ஷீட் ஒன்று இருக்குது, ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது.
அப்புறம் யூடியூப்
அப்புறம் லெட்ரு.
நான் எனக்கு வந்து இதை ரொம்ப நாளாக இது இந்த
யூடியூப் சிஇஓ சைன் பண்ணியிருக்காரு நம்மளுக்கு. நமக்காக இதுதான் போட்டிருக்காங்க. கீப் creating building.
எனக்கு இந்த silver Play button வந்து சொர சொரப்பாக இருக்குமா இல்லை சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு உண்மையாகவே எனக்கு ரொம்ப நாளாக தொட்டு பார்க்கணுன்னு ஆசை. எனக்கு
எனக்கு இப்போதாங்க தெரியுது, நீல் மோகன் தான் வந்து யூடியூபோட சிஇஓவா. பார்த்துங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாக நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை.
அதை எடு. இந்தா கீழே நம்மளோட
பார்த்தீங்களா, இதில் என்னோட பேர் போட்டிருக்கு. எனக்கு அதுதான் எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயோ முகத்தில் சந்தோஷத்தை பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
நான் சின்ன வயசுல இருந்தே எத்தனையோ என்ன சொல்றது, எனக்குன்னு ஒரு ராசி இல்லை. நான் படிக்கும் போதும் சரி, பேச்சு போட்டி இந்த எல்லாத்துலேயுமே ஒரு சில இதெல்லாம் கலந்துப்பேன். ஆனாலும் அதில் நான் தோத்துருவேன், சில டைம் ஜெயிப்பேன். ஆனாலுமே அதுக்கு உரியது எனக்கு கிடைக்காது, கிஃப்டோ ப்ரைஸோ எனக்கு கிடைக்காது.
கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது.
நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, அப்புறம் என்ன நீ நடுவில் பேசுகிற? உண்மையாகவே அது போல் ஸ்கூல் டைமில் எந்த ஏதாவது நானாகவே கலந்துக்கிட்டாலுமே ஜெயித்தாலுமே எனக்கு நீ ஜெயிச்சிட்ட 3வது ப்ரைஸு, ஃபஸ்ட்டு ப்ரைஸ்லாம் வந்ததில்ல, தேர்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து அதுக்குரிய ப்ரைஸை இந்நாள் வரைக்கும் நான் என் கையில் வாங்கி பார்த்ததே கிடையாது. என் நேரமோ என்னமோ தெரில, நான் வாழ்க்கையிலேயே மொத மொத கிஃப்ட் வாங்கினேன் அப்படின்னா அது இந்த கிஃப்டாக தாங்க இருக்கும்.
பாருங்க.
உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னால் நம்பவே முடியல, நான் தானா
இதுக்கெல்லாம் காரணம் வந்து நீங்கள் தான். நீங்கள் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்.
அப்படின்னு. ஆமாம்,
இது எங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட் இல்லை ஃபேமிலி, இது நம்ம எல்லாருக்குமே கிடைச்ச கிஃப்ட்டு. என் பையன் வேறு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறான்.
இதில் உண்மையாகவே என்னோட பேர் போட்டிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஐயோ சொல்கிறாளே. உட்காருங்க உட்காருங்க, வாங்க உட்காரு.
இது போலவே அடுத்து நாங்கள் கோல்டு பட்டன் வாங்கணும், டைமண்ட் பட்டன் வாங்கணும்.
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. நாங்கள் அதுக்கெல்லாம் நான் ஆசைப்படலைங்க, எல்லாம் அவ தான். இப்போ இதுவே ஒரு பெரிய இதுதாங்க.
ஆசை மட்டும் இருக்கக்கூடாது, அதுதான் தப்பு. ஆசைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக அது இதாகும்ல.
கேட்டுங்க என்ன மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாள்ல.
உண்மையாக இதில் என்னால் என்ன நம்ப முடியல. நான் சொன்ன மாதிரி தான் என் வாழ்க்கையில் நான் கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி நான் எதையுமே வாங்கினது கிடையாது. என் ஹஸ்பண்டும் அப்படி தான். அவர் கிஃப்ட்டுன்னு நான் என்ன இதுதான் படித்து வாங்கினேன், அதுலேயும் இதுலேயும் வின் பண்ணி வாங்கினேன்னு இன்ன வரைக்கும் எதுலேயுமே சொல்லி வாங்கினதே கிடையாது. ஏன் இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறது, ஒரு கிஃப்ட்டு, காட் கொடுத்த கிஃப்டாக நாங்கள் நினைக்கிறோம்.
ஏதோ ஒன்று பெருசாக ஏதோ கிடைச்சிருக்கு.
ஆமாம், பெருசாக என்ன சொல்கிறது, இப்போ கோடி கணக்கில் லட்சங்க மில்லியன் கணக்கெல்லாம் ஒரு தங்கத்தை கொடுத்த மாதிரி இருக்குது இந்த அவார்டு எனக்கு.
இவன் வேற எல்லாத்தையும் இப்படி கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிவா இதோ உக்காரு, அங்கே பார்.
அவார்டுன்னு சொல்லிட்டேன்.
அவார்டு இல்லை, ஏதோ சரி அவ்வளோதான். அதர்வைஸ் இது எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். இது வந்து எங்களுக்கு கிடைச்ச பெருமை இல்லை, இது நம்ம ஃபேமிலி கிடைச்ச பெருமை. இதை தவிர்த்து என்ன பேசுறதுன்னு தெரியல. இதுக்கு என்ன செலிப்ரேஷன் பண்ண போகிறோம்னா, நாங்கள் வீட்லேயே வந்து ஏதோ கேசரி மாதிரி கிண்டி சாப்பிட வேண்டியதுதான், அவ்வளோதான்.
நான் காலையில் ஆமாம் கேசரி, ஐயோ கேசரி என்ன கேசரி நான் ரொம்ப டேஸ்ட்டாக செய்வேன். ஏங்க கேசரி செய்யறதுன்னா நெய் அதிகமாக வேணும். 10 ரூபா பாக்கெட் நெய்யில் அது என்னமோ தெரியலங்க, இவ்வளோதாங்க இருக்குது 10 ரூபா பாக்கெட் நெய் பத்துமா? அது ஒரு எத்தனை 50 ரவை போட்டு கிண்டுனாலும் இவ்வளோ நெய் பத்துமா? நீங்கள் 10 ரூபா பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்களா? அதை போட்டு நல்லா டேஸ்ட்டாக கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மாதிரி இது பேர்னா கேசரி செய்ய அப்படின்னு சொன்னால் எப்படிங்க செய்ய முடியும்? நீங்களே சொல்லுங்கள். நானும் ஒவ்வொரு டைமும் வாங்கி கிண்டுவேன். சில டைம் கட்டி பிடிச்சிக்குங்க. நான் எவ்வளோ ஆசையாக செய்வேன் ஒரு சில நாள், அப்போல்லாம் நல்லா வராது. என்றைக்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அன்றைக்கி தான் நல்லா நல்லா வரும். ஆனால் கேசரி என் லைஃப்பில் நல்லா செஞ்சதே கிடையாது. செய்யணும்னு ஆசை எனக்கு. நெய்யெலாம் அதிகமாக ஊற்றி, நாங்கள் வந்து முந்திரி பயிர் திராட்சைலாம் இல்லைன்னா நாங்கள்லாம் போட மாட்டோம். இருக்கிறத வச்சு இது பண்ணுவோம். இந்த நெய் ஊற்றுறாங்கல்ல, அதுக்கு பதில் நான் ஒரு சீக்ரெட் யூஸ் பண்ணுவேன். என்னென்னா ஆயில் இருக்குல்ல, குழம்பு தாளிப்போம்ல, அந்த நெய் கொஞ்சம் லைட்டாக கலந்துப்பேன். ஏன்னா கொஞ்சம் இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால.
பார்த்தீங்களா, சீக்கிரட் இல்லை இது, சீக்கிரமாக வேலையை முடிக்கிறதுக்கு பண்ணுற ஐடியா தான்.
இல்லை இல்லை, அப்புறம் நெய்யெல்லாம் இப்போல்லாம் ஹெவி ரேட் இல்லை. எனக்கு என்ன சொல்கிறது, நல்லா நெய் முந்திரி பயிர் திராட்சை அப்படிலாம் போட்டு கேசரி செய்யணும்னு ஆசை. பார்ப்போம், என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும். எங்கள் சிவாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், எங்கள் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் நான் சும்மா இருக்கிற டைமில் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏதாவது வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு டைம் என்ன பண்ணேன்னா, இந்த ஃப்ளவர் வீடியோ ஃப்ளவர் செஞ்ச போலவே அது பேர் குண்டு மல்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் போய் கடையில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், டிஷ்யூ பேப்பர்லாம் வாங்கிட்டு வந்து, சரி இந்த பூவே நம்மளுக்கு நல்லா வந்துச்சு, குண்டு மல்லியும் கண்டிப்பாக நல்லா வரும் அப்படிங்கிறதுல வாங்கிட்டு வந்தேங்க.
இல்லை இல்லை, நல்லா வந்திருக்கும். அதுக்கான சரியான பொருள் இங்கே கிடைக்கல. எங்கள் ஏரியாவில் வந்து சாதாரணமாக எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கல. சரி டிஷ்யூ பேப்பரில் செஞ்சு பார்க்கலாம். சுத்தமாக அது வருதுங்க, மொட்டா இருக்கும்போது நல்லா வருது. கோத்தா பூ மாதிரி கட்டுனா சுத்தமாக நல்லாவே இல்லை. அது போல் வீட்டில் இருக்கும்போது எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். இவ்வளோ நாள் அதுக்கான பலன் கிடைக்கல, இப்போது கிடச்சிருச்சிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போவே ஒன்றும் பெருசாக பலன் கிடைக்கல. சிவா, இதெல்லாம் உடைக்கக்கூடாதுடா, விட்றா.
பெருசாக பலன் கிடைக்கலன்னு இல்லை, இதுவே எங்களுக்கு ரொம்ப பெருசாக தாங்க தெரியுது. இது என்னன்னா,
அவ்வளோதான், முகமே தெரியுது, எல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ஆமாம் கண்ணாடி மாதிரி இருக்குங்க.
சென்டரில் இது ஒரு அலுமினியம், ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியத்தில் செஞ்சுருக்காங்க.
இங்கே பாருங்க, இது வந்து நான் என்னைக்கும் வண்டியில் நானும் என் ஹஸ்பண்ட் போனோம். அப்போ வந்து அது என்னது மாமா ஒயிட் கலர் இருக்குது வெள்ளியா அப்படின்னு கேட்டேன்.
இல்லை, எனக்கு டவுட் இருந்தது, சில்வர் பட்டனால வெளியில் இருக்குமேனு எனக்கு டவுட் இருந்தது.
அது வந்து
ஆனால் அது வெள்ளி இல்லைங்கிறது எனக்கு தெரியும்.
ஒரு நியாயம் வேணாமா, இவ்வளோ வெள்ளி யாராவது தருவாங்களா? அது
என்ன ஒரு 300லேருந்து 400 கிராம்குள்ளே இருக்கும், அவ்வளோதான் இருக்குது.
அதுக்கு என்ன சொன்னாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளி தான், கடையெல்லாம் கொண்டு போய் போட்டுனா எவ்வளோ வரும், ஆனால் போட்டினா உன்னை போலீஸ் முடிச்சிருவாங்க அப்படி இப்படி. நான் ஏன் அந்த கடையில் போய் போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. உண்மையாகவே நம்பிட்டேன், இது உண்மையாக வெள்ளி தான், சில்வர் சில்வருங்கிறாங்களோ வெள்ளியாக இருக்குமோ அப்படின்னு நம்பிட்டேன். என்ன பேசுறதுனே தெரியல உண்மையாக. இதுக்கெல்லாம் உண்மையாகவே காரணம் நீங்கள் தான். நான் சொன்னேன்ல, எனக்கெல்லாம் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க? என் ஹஸ்பண்ட் கூட சொல்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருப்பார். நான் சுத்தமாக அந்த ஆமாங்க, உண்மையாக நீங்களே சொல்லுங்கள்.
ஏங்குல
என் ஹஸ்பண்ட் பார்க்குற மாதிரி இருப்பார், நான் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. அதனால ஆரம்பத்தில் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம்
எனக்கு ஒருத்த தான், அவங்களுக்கும் நீ ஒருத்த தான். ஏன்னா அவங்க எல்லாருமே கமெண்ட்ஸில் வந்து குழாய் அழகு சிம்புன்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க. என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானே? அவளே அவளுக்குள்ள க்ரியேட் பண்ணிக்கிறா. அந்த பொண்ணுங்க எல்லாமே அப்படி தானே.
இல்லை, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்ல சில இடத்துல, அதனால.
இங்கே வந்து யாருமே அழகெல்லாம் பார்க்கல, அவங்க மனசு தான் முக்கியம்.
ஆமாம்,
என் ஒய்ஃப்கிட்ட அது நிறையவே இருக்குது, அது போதும் எனக்கு. அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு அதனால தானே பிடிச்சிருக்கு?
அதனால நான் எப்பயாவது ஃபீல் பண்ணுவேன், அடிக்கடிலாம் ஃபீல் பண்ண மாட்டேன்.
ஆனால் ரொம்ப நான் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியலங்க. எனக்கு லைஃப்பில் எதுவுமே பெருசாக தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து எதுலையுமே சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேன். ஆனால் என் ஒய்ஃபுக்கு இதில் ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கா, அது போதும் எனக்கு.
ஆமா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவளுக்காக தான் இது கூட வரணும் வரணும்னு நினச்சிட்டேன். ஏன்னா அந்த அட்ரஸ்லாம், ஏன்னா என்னம்மா நம்ம யூடியூபரே இல்லையா, பட்டன் வந்தால் தான் யூடியூபர் ஆடி, நம்ம யூடியூப் தான் பண்ணிட்டு இருக்கோமே, நமக்கு சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்க அப்படின்னா இல்லை இல்லை எனக்கு அது வரணும் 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 புலம்பிட்டே இருந்தா அதே மாதிரி வந்துச்சு, சந்தோஷமாயிட்டா. ரொம்ப thanks family.
இதுல ஆமா, யூடியூப்ல வந்தது you are the YouTube பார்ட்னர்னு வந்தது.
நம்ம அதுக்கப்புறம் இன்னும் பெருசாக ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை, என்னன்னு தெரியல.
இருந்தாலும் ஆமா, இருந்தாலுமே நம்மளும் இதெல்லாம் வாங்கினா தானே, சில்வர் பட்டன்லாம் வாங்கினா தானே எல்லாரும் மாதிரியும் நம்ம யூடியூபர்னு ஏற்றுப்பாங்க. சும்மா நம்ம மட்டும் ரீல்ஸ் போடுறோம், இது வேற அட்ரஸ் தவறி போச்சுங்கிற எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் கடவுள் அதான் சொல்லுவாங்களே, கடவுள் இவங்களுக்கு தான் இப்போ தான் கிடைக்கும், இந்த டைமில் தான் இருக்கும் அப்படின்னு ஒரு இதில் எழுதி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க என் லைஃப்பில்.
ஆமாம், கமெண்டில் கூட நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, கடவுளுக்கு யாருக்கு எப்போ எதை கொடுக்கணும்னு தெரியும்னு. அது மாதிரி தான்.
இப்போ என்னமோ தெரியல, புது புது மாற்றம், புது புது சந்தோஷம், கவலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, சந்தோஷம் அதிகமாகுது.
ஆமாம், பணங்காசு வரலனாலும் கொஞ்சம் நிம்மதிக்கு, மனசுக்கு நிம்மதி இருக்குது, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கு எப்போவுமே.
ஆமாம், பணம் காசு இல்லைனாலும் மனசளவில் நீங்கள் பேசுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உண்மை அதுதான். நீங்கள் பேசினோடனே எனக்கு உண்மையாக வெக்க வெக்கமாக வரும். கலைக்கிட்ட பேசணும், அவங்க பேச்சு எனக்கு பிடிச்சிருக்கு, குள்ளாயின்னு சொல்லுவீங்க, அப்புறம் கலைன்னு சொல்லுவீங்க, சில பேர் அக்கான்னுவீங்க, சில பேர் அண்ணின்னுவீங்க. எனக்கு உண்மையாகவே அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்குங்க நீங்கள் பேசுறது எல்லாமே. நான் இந்த மாதிரி அப்படியே வெக்கப்படுவேன், என்னதான் சொல்கிறாங்க என்னதான் சொல்கிறாங்க அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு நான் ரொம்ப வெக்கப்படுவேன்.
அதுமா
அப்புறம் என்ன மாமா?
அப்புறம் நாங்கள் எப்பயும் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பயும் போல் வேலை இருந்தால் வேலைக்கு போவோம். இல்லைனா அப்படியே இங்கே ஒரு சுகத்தை பார்த்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக ஏதோ ஒரு சோகத்துலேயே வந்து மூழ்கிடுவோம்.
ஆமா.
இப்போ இந்த யூடியூப் வந்த அப்புறம் அதெல்லாம் இல்லை, சந்தோஷமாக இருக்கும்.
ஏன்னா போறதுக்கு எங்கேயும்
ஒரு வீடியோ போடணும்னு நினைக்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். வேலை இருக்கோ இல்லையோ நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம்.
இப்ப லீவு நாள்லாம் நாங்க என்ன பண்ணுவோம்னா, இந்த 4 செவத்துக்குள்ள அடைஞ்சு கிடப்போம், உக்காந்துருப்போம். போர் அடிக்கும். ஃபோனையே எவ்வளோ நேரம் நோண்டுறது, நோண்டுனாலுமே கண்ணு வலிக்கும்ல. அப்படியே நோண்டிட்டு உக்காந்துருப்போம், கண்ணு வலிக்கும், எடுத்து வைப்போம். அப்படியே எங்கள் பொழப்பு போவோம். எங்கே போகிறது? ஆனால் எங்கேயாவது ரொம்ப சில டைம்லாம் ஐயோ ஒரு மாதிரி ஆயிருங்க, வீட்டுள்ளேயே அடைஞ்சு கிடக்குறோம் அப்படிங்கிற பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிரும். அப்போ எங்கேயாவது போகலாமா அப்படின்னு கேட்பேன். எங்கே போகிறது எங்கே போகிறதுன்னு என்னையே திரும்ப கேட்பாங்க. எங்கேயாவது போகணுன்னு ஆசை, எங்கே போனாலும் காசு தேவையில்ல, சும்மா போக முடியாதுல்ல. ஒரு வண்டி எடுத்துகிட்டு எங்கேயாவது போகணுன்னா அதுக்கு பெட்ரோல் போடணும்ல. கண்டிப்பாக எனக்கும் என்ன சொல்கிறது, அதிகமாக ரொம்ப ரொம்ப பெரிய பிளேஸ்லலாம் பார்க்கணுன்னு ஆசை இல்லை. எங்கள் ஊர் கிராமத்துக்கு போகணும். அந்த கிராமத்தில் அதிகமாக.
இல்லை, அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நினச்சப்போ ஒரு இடத்துக்கு சுற்றி பார்க்கணுன்னா பணம் வேணும். அதிகமாக இல்லை, ஒரு 100 200 அந்த மாதிரி தேவைப்படுது.
ஆமாம்,
அந்த ரேஞ்சுக்கு வரணுங்கிற ஆசை. ஏன்னா இப்போ கொஞ்சம் அந்த கொஞ்சம் கடன் கொஞ்சம் கடன் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகிடும். அப்படி எனக்கு நல்லா வேலைக்கு போனால் அடைச்சிருவேன். அதுக்குள்ளே இந்த யூடியூப்பில் ஏதோ இன்கம் வர ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வந்தால் கொஞ்சம் சால்வ் ஆகிடும். அப்படி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
நாங்கள் இப்போ எங்கேயாவது போகிறோன்னாலுமே, ஏய் அடுத்த வாரம் குழு மாமா அப்படின்னு சொல்லுவேன்.
யோசிச்சு ஆமாம் ஆமாம், அந்த எண்ணம் வந்துடும்.
அந்த 200 ரூவா இருந்தால் அதில் போட்டு கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்போம்.
ஆமாம்.
இன்னும் நாங்கள் கஷ்டத்துலேருந்து மீண்டு வரல. இருந்தாலும் நீங்கள்லாம் பேசுகிறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த பேசுகிறத வச்சு எங்களுக்கு
கஷ்டங்கிறது பணத்தை மட்டும் வச்சு நாங்கள் சொல்லுங்க, மனசுலேயே நிம்மதி இல்லை, மனசளவில் சந்தோஷமாக இருக்க முடியல, ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, எதுவுமே கிடைக்காத மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இப்போது இந்த ஒரு விஷயத்தில் ஏதோ ஒன்று கிடைச்ச மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி லைஃப்பில் பணம் காசு இல்லைனாலும் நிம்மதியாக ஏதோ ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஷ்டப்படுறோம். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. கோடி கோடியாக பணம் வச்சுருந்தோம் ஒன்றும் இங்கே கொண்டு போக போகிறதில்ல. சாவு போகும்போது தூக்கி கொண்டு போய் புதைக்க போகிறானுங்க. காலைல காலைல நாங்கள் ஆற்றுக்கெல்லாம் போகும்போது பார்ப்பேன், அவ்வளோ பெரிய பணக்காரெல்லாம் கொண்டாந்து புதைச்சிட்டு போனாங்கன்னா அவங்க அப்பா அம்மா யாருமே வந்து கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க நினைவு நாள் வரும்போது என்னைக்காவது ஒரு இதை வந்து சூடாக ஏற்றிட்டு போகிறாங்க. அதனால் இருக்கிற வரையும் புள்ள பொண்டாட்டியோட சந்தோஷமாக ஏதோ இருக்கிறத வச்சு வாழணும், மனசு நிம்மதியோட, அதுதான் ஆசை.
எங்களுக்கு ஆமாம், நாங்கள் வந்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் கடன் கடனே போகுது. கடன் இல்லாமல் ஒரு லைஃப் எங்களுக்கு அதை விட ஒரு பெரிய இது, அதுவே பெரிய ஆறுதல்.
முக்கியமாக நான் இப்போவும் ரொம்பலாம் இல்லைங்க.
ஆமாம்,
சாப்பாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் இருக்குது, சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் பண்ணுறோம். அதை தவிர்த்து ஒரு 2000 3000 நம்ம கையில் சேஃப்டிக்கு எப்பவும் இருந்துகிட்டே இருக்க மாட்டேங்குது. வருதா உடனே ஒரு கடனுக்கு போகுது, ஒரு செலவாகுது, அந்த மாதிரி மிச்சம் பண்ணதே இல்லை.
கடனுக்கே தான் போகுது. இன்ன வரைக்கும் நாங்கள் சேர்த்து வச்சதுன்னு எதுவுமே கிடையாது.
ஒரு உண்டியல் கூட இருக்குது, அதை கூட காட்டுறேன்.
மிச்சம்
அந்த உண்டியல் வந்து என் பையன் பிறந்த நாளைக்கு எங்கள் அப்பா வந்து கிஃப்டாக கொடுத்தாரு.
ஆ கிஃப்டாக கொடுத்தாரு.
அதுதான் அவரால் முடிஞ்சது, அவர் அதான் கொடுத்தாரு. அது ஃபுல்லாக பணம் சேர்த்து இவனோட பர்த்டேக்கு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஏதோ அந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு ஏதோ கொஞ்சம் அப்படியே சுற்றி பார்த்து அது மாதிரி பண்ணோம்னு நினச்சோம்.
செய்யணும்னு எங்களுக்கு ஆசை.
அந்த உண்டியல் எப்படி இன்னும் பாதி காவாசி கூட எந்திரிச்சிருக்காது. ஏன்னா அவ்வளோதான் போட்டிருக்கோம். ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிற இது அவ்வளோதான்.
ஆமாம்,
இந்த மாதிரி கொஞ்சம்
எவ்வளோ போட்டிருப்போம்னா என்ன ஒரு 3 டைம் 4 டைம் போட்டிருப்போம். அதுவும் ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் இல்லைங்க.
<laughs> 50, 10, 20 ரூபா காயினு,
ஆ 10 ரூபா காயின் கிடைச்சதுன்னா அதில் நாங்கள் போடுவோம்.
5 ரூபா கோல்டு காயின் அந்த மாதிரி சேர்த்து வச்சுட்ருக்கோம்.
அந்த மாதிரி போடுவோம்.
அது வந்து ரெகுலரா போடணும் மாமா, இனிமே ரெகுலரா போடணும் அப்படின்னு சொன்னோமா. அந்த நேரம் தான் ஏதோ ஒரு திரும்ப ஒரு கஷ்டம் வந்துச்சு. கடை ரொம்ப ஓடல, ரன் ஆகவே இல்லை, ரொம்ப மன கஷ்டம் ஆயிடுச்சு.
இல்லை அது அப்போ கடை அதான் இப்போ வந்துட்டேன்பா.
இப்ப நாங்க கடை வச்சிருக்கல. சில பேர் வந்து கடை என்னாச்சுன்னு கேக்குறீங்க. கடையெல்லாம் மூடிட்டோம். அதுல வந்து சுத்தமா எங்களுக்கு அதிகமா லாஸ் தான் ஆச்சு.
ஆனால் கடை திரும்ப திறக்கணும். இங்கே அதுக்குள்ளே 4-5 கடை திறந்துட்டாங்க.
ஆமா,
நான் சிக்கன் பக்கோடா கடை மட்டும் திரும்ப திறக்கணும்.
கடன்லாம் அடைச்சிட்டு
கொஞ்சம் கடன்லாம் அடைச்சிட்டுன்னு இல்லை, இப்போ கொஞ்சம் கையில் உனக்கு வருமானம் இப்போ போயிட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கல. இந்த குழு ஒன்று முடிய போகிற டைமில் இருக்குது. அது இன்னும் ஒரு 8-9,000 கட்டணும்னு நினைக்கிறேன். அது முடிஞ்ச உடனே திரும்ப கண்டிப்பாக கடையை திறந்துடும். அது ஓடுது ஓடலை, ஒரு ஒரு கிலோ வாங்கி போட்டு கடையை கண்டிப்பாக டெவலப் பண்ணி ஆகணும். ஏன்னா கடை வைக்கணும் ஆசை, அதுக்காக தான் திறந்தோம். அதை ரெடி பண்ணணும். அது வரைக்கும் தான் அந்த பொருளை விற்காம வச்சுருக்கேன். சிலிண்டர் அதனால தான் விற்காம வச்சுருக்கேன். எம்டி 1500 அந்த மாதிரி விற்றுடலாம். அதுவும் ரொம்ப கஷ்டம் வந்து அதையும் விற்றாலும் விற்றுருவோம்னு நினைக்கிறேன். நிலைமையில தான் இருக்கும்.
நான் அதுக்கு விட மாட்டேன்.
அடுப்பு கூட விற்க பிளான் போட்டு எல்லாம் கேட்டுட்டேன். என் ஒய்ஃப் விட மாட்டேன்ட்டா அந்த கிரைனைட் கல் எல்லாத்தையும். அது அப்புறமா உங்களுக்கு ஒரு வீடியோ அதை காட்டுறேன். அதெல்லாம் இருக்குது.
ஆமா, கடைக்கு வாங்க போடுறேன்.
அந்த கடையை ஓடிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி கடையை பக்காவாக ரெடி பண்ணணுங்கிற ஆசை. ஏன்னா நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது நமக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் வளர்ந்து வந்தோம்னா அதுக்கப்புறம் நம்மள்ட்ட பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த உலகத்தில் ஆள் இருக்குது. நம்ம வளரும்போது சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் வந்து சொல்கிறது வந்து பொதுவாக சொல்ல, எங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் நிறையா தாண்டி தான் வந்து, நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் தாண்டி தான் வந்திருப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து ரொம்ப டவுனில் இருக்கோம். என்னைக்கா ஒரு நாள் மேலே வந்தோம்னா அவங்கள்ட்ட சீன் போடணும்னு நினைக்கல. அவங்களால முடியாத ஒரு நேரம் வருதுல்ல, அன்னைக்கு கூட நான் ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு போய்.
ஆமா.
முக்கியமாக நான் இருக்கும்போது எங்கள் பாட்டி அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போயிட்டு எதாவது செய்யணும். என்னை வளர்த்து எல்லாமே பண்ணாங்க. அப்பா அம்மா கிட்டலாம் நான் வளர்ந்ததில்லை. ஏன்னா அவங்க தான் அடிச்சு இப்போ துரத்துருவாங்கல்ல. அவங்கள்ட்ட நிறையா போய் நிறைய செய்யணும். அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், அவங்க சாப்பிட்டு நிறைய செய்யணும். அப்புறம் என் மாமனார் மாமியாருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். நிறைய ஆசை இருக்குங்க. நம்ம சுற்றி இருக்கவங்க நிறைய செய்யணும், ஹெல்ப் பண்ணணும்னு.
ஆமா, எங்க அம்மா அப்பாவுக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, எங்க அம்மா அப்பாவுக்கு வந்து தம்பி பிறந்த புதுசுல எல்லாருமே கூட்டிட்டு வர்றப்ப அவங்களுக்கு வந்து துணிலாம் வச்சு கொடுப்பாங்கல்ல. நாங்க அப்போ வந்து அந்த சூழ்நிலையில கூட இல்ல.
ஆமாம்.
இன்ன வரைக்கும் நாங்கன்னு அவங்களுக்கு எதுவுமே எடுத்து கொடுத்ததில்ல. எங்க அம்மா அப்பாவுக்கும் அவங்க அம்மாய்க்கும் எடுத்து கொடுத்ததில்ல. நான் என்ன அடிக்கடி சொல்லுவேன்னா,
இல்லை அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம சொந்த பந்தம் செய்யறதெல்லாம் ஒரு பக்கம் கிடந்தாலுமே, இப்போது ரோட்டில் யாராவது ஒரு பிச்சைக்காரங்க போவாங்க. நான் அவங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்கணும்னு நினைப்பேன். என் கையில் இருக்கிறது 30 ரூபா 40 ரூபா இருக்கும். அதில் 10 ரூபா மட்டும் தான் என்னால் கொடுக்க முடியுது. அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கூட கொடுக்க முடியல.
ஆனா ரொம்ப இரக்கம் படுவாங்க. நானுமே யாரையாவது பார்த்தோன்னா, ஏ மாமா குடு மாமா அப்படின்னு. நான் சொல்றதுக்கு முன்னாடி அவரு ரொம்பவே பாக்குறதுக்கு
இறக்கம் இல்லைங்க. ஏன்னா அவங்கள பார்க்கும்போது எங்கள் அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி தோணும், அம்மா மாதிரி தோணும்.
அவங்கள போல இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது அந்த ஒரு இதில் தான் வேற ஒன்றும் இல்லை.
பாக்குறதுக்கு எங்க அம்மாயி போல இருக்காங்க.
நம்மளே பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கும். எங்கள் அம்மா எங்கே போய் அவங்களுக்கு செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நேரம் யோசிப்பேன். நிறைய போயிட்டுருக்கு. இது மாதிரி லைஃப்லாம் மாறணும்னு நினைக்கிறேன். இது 1,00,000 சப்ஸ்கிரைபர் இதை தாண்டி வந்து இப்போ போயிட்டுருக்கேன். இவ அதுக்குள்ளே கோல்டு பட்டன் அப்படிப்பீங்களா? அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு எனக்கே தெரியும். இருந்தாலும் ஒரு ஆசை, அவளோட ஆசை இல்லை சொல்லிட்டா நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் செலிப்ரேஷன் பண்ணும்போது நாளைக்கு இந்த ரெசிபி கேட்டிங்களா, சிக்கன் பக்கோடா ரெசிபி, நாளைக்கு ஒரு 1/2 கிலோ எடுத்துகிட்டு வந்து அது ரெசிபி ரெடி பண்ணி போடலான்ட்டு இருக்கோம். அது போடுறோம். நீங்கள் எதாவது சொல்கிறீங்களா சொல்லுங்கள்.
<laughs> அப்புறம் என்னங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து கொடுத்த கிஃப்ட் தான் இது.
ஆமாம், இது நமக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லணும். மெயினாக ரொம்ப ரொம்ப thanks உங்களுக்கு. நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
என்ன சொல்கிறதுன்னு தெரில.
நீங்க ஒவ்வொரு டைமும் பேசும்போதெல்லாம் ஹாய் புள்ளையே அப்படி இப்படி எந்த ஒரு பேரோ சொல்லி கூப்பிடுறீங்க. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன். நீங்க கூப்பிடுறது, பேசுறது, நீங்க எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வரும் நீங்க பண்ணியிருக்க கமெண்ட்லாம் படிக்கும்போது. I am so happy.
ஆங்கிலம் பொழைதாங்க பார்த்தீங்களா?
ஐயோ எனக்கு இங்கிலீஷே வராதுங்க. நான் உளருவேன் அதிகமா. தமிழே உளருவேன், இங்கிலீஷ் எப்படி வரும்?
அவன் பாரு, அதுக்குள்ளே அங்கே ஒன்று சேட்டை என்னென்ன சேட்டை பண்ணிட்டு இருக்கு பார்த்தீங்களா? வா இங்கே எடுத்து வா, நான் தரேன், அங்கே எடுத்துட்டு வா. சரி பாய். அவன் வேறு கத்த ஆரம்பிச்சிட்டான். Bye family, thanks family.
Okay, bye family, thanks family.